அன்புள்ள சகோதரர்களே, இப்ப பாருங்கள், உலக வாழ்க்கையிலேயே சந்தேகங்கள் வந்தால் ஷைத்தான் மிகவும் சந்தோஷப்படுகின்ற இடம் என்று இஸ்லாம் எங்களுக்கு சொல்லி தந்தது எது தெரியுமா? குடும்ப வாழ்க்கை. இஸ்லாம் சந்தேகம் வந்தா ஷைத்தான் மிகவும் சந்தோஷப்படுற இடம் எது? இந்த குடும்ப வாழ்க்கை தான். ஷைத்தான் தனது அர்ஷை கடலிலே என்ன செய்வான்? அப்படி வைப்பான். ஒவ்வொருத்தரும் அன்றைக்கு செய்துவிட்டு வந்த வேலைகளை ஷைத்தான் கேட்பான். என்ன ஷைத்தானுடைய பரம்பரையுடைய வேலை என்ன? இப்லீசுடைய பரம்பரையுடைய வேலை என்ன? இந்த மனித சமுதாயத்தையும் ஜின் சமுதாயத்தையும் இறைவனுக்கு எதிராக திருப்புவது எவ்வளவு முடியுமோ அவ்வளவு. அந்த மக்கள்கிட்ட கேட்கிற நேரத்தில் ஒவ்வொருத்தரும் நான் இது செஞ்சேன் அது செஞ்சேன்னு ஒவ்வொருத்தரும் சொல்லுவாங்களா ஷைத்தான். அதுல ஒரு ஷைத்தான் சொல்லுவான், நான் வந்து கணவனை மனைவியை பிரிச்சுட்டேன் அப்படின்னு. கணவன் மனைவியை பிரிச்சுட்டேன். ஷைத்தான் அவனை பக்கத்துல வச்சு அவனுக்கு கிரீடம் அணிவிப்பான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. சஹீஹ் முஸ்லிம்ல வர செய்தி. எப்படி இந்த வேலையை செஞ்சவனுக்கு ஷைத்தான் என்னது யுதவ்விஜுஹு கிரீடம் அணிவிச்சு இன்றைக்கு நடந்த டியூட்டியிலேயே சிறந்த வேலை எது? இதுதான் அப்படின்னு சொல்றது. சிறந்த வேலை என்ன? இதுதான் அப்படி என்று சொல்லி ஷைத்தான் சொல்வதை பார்க்கும். ஷைத்தான்கள் பரப்பிவிட்ட சூனியத்தில மக்கள் படித்துக் கொண்ட மிக முக்கியமான பகுதி என்ன? மா யுஃபர்ரிகூன பிஹி பைனல் மர்இ வ ஸௌஜி. கணவனையும் மனைவியையும் அதாவது கணவனையும் மனைவியையும் பிரிக்கக்கூடியதை அவர்களிடமிருந்து என்ன செய்தார்கள்? படித்துக் கொண்டார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல்லாஹ்விடத்திலே மிகவும் மோசமானவர்கள் யார் தெரியுமா? அல் முஃபர்ரிகூன பைனல் அஹிப்பா, நேசர்களாக இருப்பவர்களை பிரித்து விடுகின்றவர்கள். இன்னொரு செய்தியில ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மன் ஹப்பப இம்ரஅத்தன் அலா ஸௌஜிஹா ஃபஹராமுன் அலைஹா ஃபஹராமுன் அலைஹி ராயிஹத்துல் ஜன்னah ஃபலைஸ மின்னா. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன் ஹப்பப இம்ரஅத்தன் அலா ஸௌஜிஹா ஃபலைஸ மின்னா. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, யாரு ஒரு கணவனை மனைவிக்கு எதிராக, மனைவியை கணவனுக்கு எதிராக திருப்பி விடுகிறாரோ அவர் என் சமுதாயத்தை சார்ந்தவர் அல்ல என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இவ்வளவும் என்ன காட்டுது என்று சொன்னால், ஷைத்தானுடைய ஒரு மிகப்பெரிய ஒரு ஊதுகுழல் சந்தேகம். எதை வச்சு? கணவன் மனைவியை பிரிக்கக்கூடிய இந்த பகுதி. இதுல ஒரு சந்தேகம் வந்ததுன்னு வைங்க, திருப்பி எடுக்கிறது இருக்குது, அது ஒரு மிகப்பெரிய போராட்டமாக என்ன செய்யும் இருக்கும். அல்லாஹ் தந்த பெரியோர் அமான் நிம்மதி, நாங்கள் எங்கள் மனைவி எங்கள் குடும்பம், அல்லது மனைவி கணவனை நம்பி, அல்லது பெற்றோர்கள் தனது மகளை நம்பி, உறவுகளை நம்பி, தாயை நம்பி வாழுகின்ற வாழ்க்கை இருக்குது. இது அல்லாஹ் தந்த மிகப்பெரிய ஒரு அருள். அந்த பகுதி போச்சுன்னு வைங்க, உங்களுக்கு உலகமாக நியாமத்துக்கள் கொட்டினாலும் சரி, வாழ்க்கையோட நிம்மதி திரும்பி என்ன செய்யாது, வரவே வர.